ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, இந்த சென்னை பல்கலைக்கழகத்தில் இருக்கிற Senate House, அதாவது ஆட்சிப்பேரவைமன்றத்துக்குள்ள நான் போனேன். அந்த தரைத்தளத்துல சுத்தோ சுத்துன்னு சுத்தி பார்த்துட்டு மேல போனேன். அங்க மேல போய் பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது இது ஒரு மாமன்றம் இல்ல மாமா மன்றம் அப்படின்னு. சரி, இதுக்கு மேல ஏதாவது இருக்கா அப்படின்னு எட்டி பார்த்தா அங்க ஒரு குட்டி வழி தெரிஞ்சுது. அந்த குட்டி வழியை கடந்து போனா ஒரு உடஞ்ச கதவுக்குள்ள சில படிகள் தெரிஞ்சுது. அதுக்குள்ள ஏறி போனேன். என் மனசுக்குள்ள ஏதோ அருஞ்செயல் அருணாச்சலம் நினப்பு, ஏதோ அட்வென்ச்சர் பண்ற மாதிரி மேல ஏறி போனேன். போற வழியில ஒரு இடைவெளி, அதுக்குள்ள எட்டி பார்த்தா ஒரு திறந்த வெளி. அதை பார்த்துட்டு மேல ஏறி போனா அடேங்கப்பா, இந்த மன்றத்துக்குள்ள இப்படி ஒரு இடமா, பார்க்கவே அட்டகாசமா இருக்குதேப்பா. என்ன ஒண்ணு, பராமரிப்பு மட்டும்தான் இல்ல. இந்த இடத்துக்குள்ள வர்றது எனக்கு இதுதான் முதல் முறை. எனக்கு தெரிஞ்சுங்கெல்லாம் யாரும் வர மாட்டாங்க, நான் ஏதோ பூந்து வந்துட்டேன்னு நினைக்கிறேன். அப்படியே அங்கிருந்த கதவு வழியா வெளில போய் பார்த்தா செம்தியா இருந்தது. இந்த சென்னை பல்கலைக்கழகத்தையும் கடலும் கடலும் சார்ந்த நினைவிடத்தையும் பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமா தெரிஞ்சது. இப்படி ஒரு கோணத்துல இந்த நினைவிடங்களை நான் பார்த்ததே இல்லை, இதான் முதல் முறை. அந்த அழகை கொஞ்ச நேரம் நின்று ரசிச்சுட்டு அப்புறம் அந்த சுரங்க படிக்கட்டுக்குள்ள இறங்கினேன். இறங்கும் போது கொஞ்சம் பயம், போற வழியில காட்டுப்பூச்சி கச்சிச்சுன்னா மனசுக்குள்ள இந்தியானா ஜோன்ஸ் நினப்பு, ஏதோ திறன் வினை ஆட்டுற மாதிரி, அதாவது அட்வென்ச்சர் பண்ற மாதிரி போய்கிட்டு இருந்தேன். என் மனசுக்குள்ள சின்ன வருத்தம் என்னன்னா, இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இடத்த ஒரு தற்காலிக தேக்ககமாக்கிட்டாங்களப்பா, அதாவது டெம்பரரி ஸ்டோரேஜா. பாக்குற இடமெல்லாம் ஒரே காகித பெட்டிகள். ஒருவேளை என்னோட மதிப்பெண் பட்டியலும் இங்க இருக்குமோ, வாய்ப்பு இருக்குது. பெட்டிகளை பொத்தனா போல கடந்து போனா அங்க ஒரு அழகான கதவு தெரிஞ்சுது. இந்த கதவோட வடிவமைப்பு ரொம்ப பிடிக்கும். வேணுமா திறந்துக்கலாம், வேணுமா மூடிக்கலாம். அந்த கதவுக்கு வெளியில போய் பார்த்தா இந்த பல்கலைக்கழகத்தோட இன்னொரு பக்கம். இப்படியெல்லாம் நான் என்னோட கல்லூரி நாட்கள்லயே பார்த்தது இல்ல. ரொம்ப புதுமையான அனுபவமா இருந்தது. அப்படியே அந்த சுவர்களை பார்த்தா கொஞ்சம் சேதம் அடைஞ்சிருந்தது. பக்கத்துல சில கம்பிகளை பார்த்தேன். என்னடான்னா பராமரிப்பு பண்றாங்களாமா. அப்படியே பண்ணிட்டாலும் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு இங்க இருந்தா இனிமே நம்மள வச்சு பூட்டிட்டு வாங்க, இங்க இருந்து எப்படியா வெளியில போயிடணும் அப்படின்னு சொல்லி வாசலை நோக்கி போனேன். கல்லூரி நாட்கள்ல கிடைக்காத இந்த அனுபவம் இப்ப கிடைச்சிருக்குது. குமுதா மகிழ்ச்சிப்பா.